உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பது நன்மை தராது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதம், ஒற்றுமையின்மை, திருமண முயற்சிகளில் ஏமாற்றம், மருத்துவ செலவுகள் ஆகியவை கவலையை அளிக்கும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சல் தேவைப்படும். திருமண முயற்சிகளில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறும் உண்டாகும். வெளியூர் பயணங்களின் போது பணத்தையும் விலை உயர்ந்த பொருள்களையும் சற்று பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம். புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. அஷ்டம ராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகுவின் கூட்டுச் சேர்க்கையினால் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை நல்லபடியாக வெளிக்கொண்டு வந்து விடுவார் குரு. சிறு ஊதிய உயர்வை இனி நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் வாக்கு, தனம், குடும்பம் மற்றும் பூர்வ புண்ணியம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவார். ஆதலால் அவர் உங்களுக்கு யோகக்காரகராகிறார். புதிய வேலை மற்றும் தற்போதைய வேலையிலிருந்து மாற்றம் விருப்பமுள்ளவர்களுக்கு விருப்பம் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரம். அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். சந்தை நிலவரம் சாதகமாக இருக்கும். போட்டிகளில் வென்று விற்பனையில் வெற்றி பெற்று நல்ல லாபம் கிடைக்கும். புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற காலகட்டத்தில் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். அர்த்தாஷ்டக ராசியில் ராகுவும் சனியும் அமர்ந்துள்ள நிலையில் குரு பகவானும் அஷ்டம ராசியான மிதுனத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. இருப்பினும் புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானமாகிய கடகராசிக்கு மாறும்போது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பலப்படுத்துகிறார். அன்றிலிருந்து குரு பகவானால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறையினர். புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரு பகவானிடம் எவ்வித நன்மையையும் எதிர்பார்ப்பதில் பலனில்லை. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு கடகத்துக்கு மாறியவுடன் படிப்படியாக பல நன்மைகளை செய்வார். பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் வருமானம் உயரும். மக்களிடையே புகழ் அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அரசியல் துறையினர். சித்திரை இருபத்தி ஏழில், அதாவது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் அனுகூலமாக உள்ளார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று அவர் மிதுன ராசிக்கு மாறியதும் அவரால் நன்மை எதுவும் எதிர்பார்க்க இயலாது. ஏனெனில் மிதுனம் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகும். குரு பகவான் கடகத்துக்கு மாறியவுடன் கடகம் விருச்சிக ராசிக்கு பாகிஸ்தானமாக ஸ்தானமாகும். ஆதலால் புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தமிழ் புத்தாண்டு முடியும் வரை குரு பகவானால் பல நன்மைகள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலையில் மிக நல்ல முன்னேற்றம் காணலாம். மாணவ மாணவியர்.
சித்திரை இருபத்தெட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பாடங்களில் கவனம் குறையும். இக்காலகட்டத்தில் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. ஏனெனில் உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. விவசாயத்துறையினர் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. அளவோடு மழை பெய்யும். விதை, உரம், கால்நடைகள் ஆகிய விவசாய வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். சித்திரை இருபத்தெட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வயல் பணிகளில் சோர்வும் அசதியும் ஏற்படும். ஆடு மாடுகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அரசாங்கத்தின் உதவியை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. சில தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்துக்கு மாறுவதால் வயல் பணிகளில் உற்சாகம் பிறக்கும். எதிர்பார்க்கும் அளவை விட சற்று அதிகமாகவே விளைச்சல் கிடைக்கும். பெண்மணிகள் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அனுகூலமான கிரக சஞ்சாரமாகும். திருமணமான பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பு நெஞ்சை நெகிழ வைக்கும். நெருங்கிய உறவினர்களுடன் பரஸ்பர அன்பு மேலிடும். வேலையில்லாத பெண்மணிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். விவாகரத்து வரை சென்ற பெண்களுக்கு சமரசத்தின் மூலம் நிம்மதியும் மன நிறைவும் உண்டாகும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபம் ஏற்றி வருவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.